நான் ஒடிசால வந்து வந்திருக்கோம். இங்கே நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
நல்லா இருக்கும், நல்லா சம்பளம். ஒடிசாவில் கொஞ்சம் கம்மி சம்பளம், இங்கே கொஞ்சம் நல்லா சம்பளம். அதனாலக்கு இங்கே வந்தோம்.
हाँ, अच्छा है।
அதனால் அவர் வந்து பீகாருங்க மக்களை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறதுன்னு சொல்கிறது நான் ஒத்துக்கவே மாட்டோம் நாங்கள்.
அவர்கள் எல்லாருமே வந்து தொழிலாளர்கள். அதனால் வர்க்க அடிப்படையில் தான் வந்து பார்க்கணுமே தவிர ஒரு மாநில அடிப்படையிலையோ மொழி அடிப்படையிலையோ பிரிவினைவாதம்ன்ற அந்த அடிப்படையில் வந்து பிளவுபடுத்தி நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
எப்படி சேஃப்டியா இருக்கீங்களா?
<laughs> ஏங்க, அவரு அவரு அரசியல் பண்றதுக்காக அது மாதிரிலாம் சொல்றாருங்க. அது அது மாதிரி எந்த ஒரு அவர் சொல்றது எல்லாமே பொய்.
ஆனால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடையாது, எங்களுக்கு கஷ்டப்படுறோம்.
பேர் அனில் கில்லர். நான் ஒடிசால வந்து வந்திருக்கோம். இங்கே நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். நம்ம ரொம்ப இங்கே ரெண்டு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கோம், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு ஏதாவதுன்னா நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இங்கே சாப்பாடு எல்லாமே நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்றோம். எல்லாமே இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கிறதுக்கு இங்கே வந்து நம்ம தங்கிறதுல இடம், இங்கே வேலை செய்கிற இன்ஸ்டாமார்ட்டில் ரொம்ப நாள் ஓட்டிகிட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கோம். இல்லை, நம்ம நல்லா சேஃப்டி, tamilnadu சேஃப்டியாக தான் இருக்கும். பார்ட் டைமே ஓட்டுறோம், ஃபோர் ஹவர் ஃபைவ் ஹவர் வேறு வேலைக்கு போகிறோம், வேறு செக்யூரிட்டி வேலைக்கு போகிறோம். எட்டு ஹவருக்குன்னா பதினாலுனா இங்கே இருபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும்.
இருபத்தி ரெண்டாயிரம்
சேஃப்டி ஊருக்கு அனுப்பிச்சிரும். சேஃப்டினா டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட சேஃப்டி, பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா அந்த மாதிரி. இங்கே எங்கள் கூட தான் இருக்காங்க. இங்கே நிறைய பேர் நம்ம ஹிந்தி ஒடிசாக்கார பையன் இருக்காங்க, ஹிந்தி பீகார்கார பையன் இருக்கான், வங்காளி இருக்கான், ஆசாம்கார பையன் இருக்கான், எல்லாம் இருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
ருத்ரனாரு அஞ்சு வருஷம் நல்லா இருக்கே. ஒன்று ஒன்று நாள் மட்டும் நல்லா இருக்கும், நல்லா சம்பளம். ஒடிசாவில் கொஞ்சம் கம்மி சம்பளம், இங்கே கொஞ்சம் நல்லா சம்பளம். அதனாலக்கு இங்கே வந்தோம். முதல்ல ஐநூறு.
உங்கள் ஊரில் ஐநூறு, இங்கே ஆயிரம்.
ஆயிரம்.
அப்புறம் tamilnadu ட்டில் நல்லா சேஃபாக இருக்கு.
நான் ரூம் வாங்கி கொடுக்குறாரு ஓனர். ஆனால் ரூம் கொடுக்குற சாப்பாடு எல்லாம் தருவாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுவாங்க. ஆ மெடிக்கல் ஜுரம் ஆயிடுச்சுன்னா மெடிக்கல் எடுத்துன்னு போவோம். அதில் கேஷு சம்பளம் கட் பண்ண மாட்டோம். இப்படி நல்லாயிருக்கும். பஸ்ஸில் ஒரு வாட்டி போய் போனால் ஒரு மாதம் நிற்கும், திருப்பி வந்து போகிறோம்.
नेम अली हुसैन। मैं सिक्योरिटी जॉब करता हूँ। इधर चेन्नई में आया हूँ, सिक्योरिटी जॉब कर रहा हूँ। हाँ, अच्छा है।
என் பேர் கலைவாணிங்க. நான் இங்கே tamilnadu ட்டில் தான் இருக்கேன். நாங்கள் tamilnadu தான். நான் என்னன்றேன்னா, ஹிந்திக்காரங்க வராங்களா, வந்தாங்கன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்களுக்கு இங்கே குடியுரிமையோ எதுவுமே கொடுக்கக்கூடாது. அவங்க வந்தாங்கன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அமுச்சு வச்சிடணும். கான்ட்ராக்ட் பேசிக்கில் வராங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே அவங்க வெளியில் போயிடணும். நம்ம மக்களுக்கு இங்கே இடம் இருக்க மாட்டேங்குது, போதுமான தேவை இல்லை. அவங்களுக்கு எல்லாமே தராங்க. நம்மளோட நம்ம தேவைக்கு நம்ம சந்திக்கவே முடியல. நம்ம மக்களுக்கு இங்கே எல்லாமே அடிப்படை தேவை பாதிக்கப்படுது. நம்ம அந்த ஊரில் போய் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஒரு கல் கூட நம்ம அவங்க ஊரில் வாங்க முடியாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து எல்லாமே அவங்க வாங்குறாங்க. வண்டியிலேருந்து, மொபைல்லேருந்து, வீடுலேருந்து எல்லா தேவையுமே அவங்க சந்திக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்க ஊரில் போய் ஒரு கல் கூட நம்மளால் அவங்களால வாங்க முடியல.
வேலை நல்லா செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்களும் நல்லா வேலை செய்கிறாங்க, நம்ம மக்களும் நல்லா வேலை செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே நல்லா சகஜமாக தான் பழகுறாங்க, சேஃப்டியாக தான் இருக்கேன்றாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு எல்லாமே தமிழக மக்கள் எல்லாமே உதவியும் செய்கிறாங்க, சேஃப்டியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எதுவுமே நாங்களாக பிரச்சனைக்கு போகிறதில்ல, அவங்களும் பிரச்சனைக்கு வர்றது. பிரச்சனைன்னு வர சொல்ல ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, அவ்வளோதான். இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, அவங்களுமே விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அவர் சொல்கிறது தப்பு. முதல்ல அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்கிறார், என்ன செய்கிறார்? மெட்ரோ தேவையா? மெட்ரோ தேவையே கிடையாது இந்த இடத்துல. பூமியை ஒலை பண்ணி இது பண்ணி நாசம் பண்ணி ஒரு ஒரு பஸ்ஸு வசதி இல்லை, ஒரு இது கிடையாது. சுற்றிக்கிட்டு போய் ட்ராவலுக்கு அவ்வளோ செலவாகுது, வேலைக்கு வரத்துக்கு அவ்வளோ லேட் ஆகுது. ஒரு ஒரு இடத்துல இந்த இடத்துல பஸ் இருக்குன்னா அந்த இடத்துல பஸ்ஸு இல்லை. இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து போய் நாங்கள் பஸ்ஸு ஏறுறோம், நடந்து போயிட்டு வரோம், சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வருது. இப்போ இவங்களும் இவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவ்வளோ டிராஃபிக்கில் மாற்றுறாங்க. இவங்களுக்கு கொடுக்குற சம்பளமும் கம்மி. இந்த சம்பளத்தில் இவங்க பெட்ரோல் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் சுற்றி எடுத்துன்னு போய் கொடுக்கறதுங்காட்டி ஆர்டர் கேன்சல் ஆகிடுது. அதனால வேலையும் போயிடுது, வேலையும் அவங்களுக்கு போயிடுது. அந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணால் அவங்களுக்கு காசும் வராது, பெட்ரோல் செலவு தான் ஜாஸ்தி. ஒரு மழை வந்துச்சுன்னா அதுக்கு சேஃப்டியும் கிடையாது இங்கே இருக்கிறவங்க சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லாமே ஒரே கொலாப்ஸாக இருக்குது. அதனால் அவர் வந்து பீகாருங்க மக்களை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துன்னு சொல்கிறது நான் ஒத்துக்கவே மாட்டோம். நாங்கள் எல்லா இடத்துலையுமே அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் தான் எல்லாரும் சம சக மனுஷனோட நம்ம பழகணுன்ற சுச்சுவேஷனுக்கு நாங்கள் தான் வந்திருக்கிறோம்.
ஃபிரோஸ் அலி.
தமிழ்நாட்டில் நல்லா இருக்கீங்களா?
ஆறு வருஷம். நல்லா இருக்கும்.
எப்படி சேஃப்டியாக இருக்கீங்களா?
ஆ, சாப்பிட்டு கரெக்டாக இருக்கும்.
த தங்குறது
ஆ, எல்லாமே கரெக்டாக இருக்கும். சேலரி கரெக்டாக இருக்கும். வெரி வெரி ரூமு எல்லாமே கரெக்டாக, சாப்பாடு எல்லாமே கரெக்டாக செட்டு.
நான் இங்கே ஸ்விக்கியில் டெலிவரியாக இருக்கேன், டெலிவரி இது பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதில் பீகார் நல்ல நல்ல நிலையில் இருக்காங்க.
பீகார் மக்கள் இங்கே எப்படி இருக்காங்க?
பசங்க நல்ல நல்ல சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நாமெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு போயிடுறோம், ஏன்னா ஏதாவதுனாக்கா வீட்டுக்கு போகிறோம். அவங்க அப்படிலாம் இல்லை, இங்கேயே இருந்து நல்ல நம்மளை விட ந அதிகமாக அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும். அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், நாங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். அவங்க நம்மளை விட அதிகமாக ஏர்ன் பண்ணுறது அவங்க தான். ஏன்னா அவங்க நல்ல பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறோம். நாடு முன்னேறணுனாக்கா எப்படிங்க? இது எல்லாத்தையும் எல்லாம் இருந்தால் தாங்க நாடு முன்னேற்றம் இருக்கும். அது இல்லாமல் சும்மா மெட்ரோ இல்லைனாக்கா அது மாதிரி இப்போ ட்ரெயின் அது இது எல்லாம் எல்லாம் எல்லா வசதிகளும் இருந்தால் தாங்க ஒரு நாடு முன்னேறும். <laughs> ஏங்க அவர் அவர் அரசியல் பண்ணுறதுக்காக அது மாதிரிலாம் சொல்கிறாருங்க. அது அது மாதிரி எந்த ஒரு அவர் அவர் சொல்கிறது எல்லாமே பொய். ஏன்னா அந்த இவர் சொல்கிறார் பாருங்க, ஓட்சோரின்னு, அதாங்க. இல்லை, அவங்க நல்ல நிலையில் இருக்காங்க. நீங்கள் எல்லாரையும் கேட்டு பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேரையும் கேட்டு பாருங்க. அவங்க வந்து க இது நல்ல நிலையில் இருக்காங்க. அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு பொய். அவர் அரசியல் பண்ணுறாரு.
என் பேர் ஜெயா, கொட்டிவாக்கத்துலேருந்து வர்றேன். ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறேன். நல்லா இருக்காங்க அவங்க வந்து இங்கே நல்லா பிழைக்கிறாங்க. நம்ம ஊரில் இங்கே வந்து நல்லா தான் பிழைக்கிறாங்க பீகார் மக்கள். மக்களும் செய்யத்தான் செய்கிற செய்கிறோம் சார். ஆனால் அதுக்கு தகுந்த ஊதியங்கள் கிடைக்கிறது கஷ்டம். அவங்க கொடுக்குறத வாங்கிக்கிறாங்க. அவங்க ஊரில் கம்மியாக தருவாங்க போல இருக்குது. அதனால இங்கே இங்கே கொடுக்குறது பரவாயில்லைன்னு அவங்க செய்கிறாங்க. ஆனால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடையாது எங்களுக்கு. கஷ்டப்படுறோம். ரொட்டி, ரேஷன் அரிசி எல்லாமே வாங்கி பாவிச்சுக்கிறாங்க அவங்க. எல்லாமே கோதுமை மாவு அப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து சிக்கனமாக தான் இருக்காங்க. எங்களை கேட்டால் வாழ்கிறாங்க, நல்லா தான் வாழ்கிறாங்க. எங்களுக்கே தெரியுது அவங்க வந்து இங்கே நல்லா தான் இருக்கிறாங்க. அங்கே ஒன்றும் வழி இல்லாமல் தான் நம்ம ஊருக்கு வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு.
நம்மளுக்கு இல்லாமல் போகிறாங்க.
ஆனால் எங்களுக்கு அவங்க வந்ததுனால எங்களுக்கும் பாதிப்பாக தான் இருக்குது. நாங்கள்லாம் முடியாத வயசுலேயே வேலைக்கு வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன செய்கிறது?
வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு ரொம்ப க கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் மெட்ரோலெலாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக படு மோசமான நிலைமையில் இருக்குது. உண்மையிலுமே மெட்ரோ ஒர்க்கர்ஸுங்க வந்து எங்கே தங்கி இருக்கிறாங்க, அவங்க என்ன வந்து சாப்பிட்றாங்க, எப்படி வந்து இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களை வந்து வேலைக்கு வந்து வச்சிட்ருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு தேவையான ஒரு வாழ்வாதார வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா ரொம்ப வந்து நல்லா இருக்கும். போராடி பெற்ற உரிமையான ஒரு எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட்டு, எட்டு மணி நேரம் ரெஸ்ட்டுன்ற மாதிரி வந்து கொடுத்து அவர்களெல்லாம் வந்து இருக்கு. யார் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் உழைப்பை விற்கிறதுக்கு அவர்களுக்கு வந்து உரிமை இருக்குது. நாம் வந்து எப்படி வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்கன்றோம், அதே மாதிரி நாம் இங்கேருந்து நம்ம வெளியில் போகிறோம். அப்போ நாம் வந்து வெளியில் வெளி இடங்களுக்கு போகும் பொழுது அங்கே நாம் வந்து கஷ்டப்படும் பொழுது அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் வந்து எங்களை வந்து ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயுமே இந்த ஒடுக்குமுறை அப்படின்றது வந்து இருக்க தான் வந்து செய்கிறது. பொதுவாக வட இந்தியர்கள் பீகார்கள் பீகார் ஒரு ஒரு ஸ்டேட்டை மட்டும் வந்து நாம் வந்து சொல்கிறதுக்கு வந்து விருப்பப்படலை. வட இந்தியர்கள் அப்படின்னு சொன்னாலே நார்த் இந்தியன்ஸில் இருக்கக்கூடிய பீகாரியாக இருந்தாலும் சரி, ஒடிசியாக இருந்தாலும் சரி, பெங்காலியாக இருந்தாலும் சரி, இல்லை க அண்டைய பிற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருமே வந்து தொழிலாளர்கள். அதனால் வர்க்க அடிப்படையில் தான் வந்து பார்க்கணுமே தவிர ஒரு மாநில அடிப்படையிலையோ மொழி அடிப்படையிலையோ அவர்களை பார்த்து அவர்களை வந்து க க பிரிவினைவாதம்ன்ற அந்த அடிப்படையில் வந்து பிளவுபடுத்தி அவர்களை வந்து தொழிலாளர் வர்க்கம் அப்படின்ற ஒரு இந்த கான்செப்டிலேருந்து பிளவுபடுத்துகிறத நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் வந்து உழைக்கிறாங்க, அவர்களுக்கு வாழ்வாதாரம், க க வாழ்விடம், மற்ற எல்லா இதர சலுகைகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து உத்தரவாதப்படுத்தப்பட வேணும் அப்படின்றது தான் என்னுடைய க நோக்கம். அதான் என்னுடைய கோரிக்கையும் கூட.